என் எஜமானி காவேரி தனது இரண்டு மாத மகனுக்கு டப்பா பாலை கொடுத்து வந்தார். ஆனால் அவருடைய மகன் எப்போதும் நோய்வாய்ப்பட்டே இருந்தான். குழந்தைக்கு தாய்ப்பால் மிகவும் அவசியம் என்று மருத்துவர் கூறினார். ஆனால் காவேரி தன் மகனுக்கு தாய்ப்பால் கொடுக்கவில்லை. எஜமானன் என்னிடம், கமலா, நான் உனக்கு நாற்பது ஆயிரம் தருவேன், நீ என் மகனுக்கு பால் புகட்டு என்றார். நாற்பது ஆயிரம் கேட்டதும் நான் ஒப்புக்கொண்டேன். காவேரியின் குழந்தைக்கு நான் மகிழ்ச்சியுடன் பால் புகட்டினேன். ஆனால் நான் குழந்தைக்கு பால் புகட்டும் போதெல்லாம் சஞ்சய் என் தலைக்கு மேல் நின்று குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தார். எனக்கு மிகவும் வெட்கமாயிருந்தது. ஆனால் நாற்பது ஆயிரம் கிடைப்பதால் என்னால் எதுவும் சொல்ல முடியவில்லை. ஒரு முறை நள்ளிரவில் நான் குழந்தைக்கு பால் புகட்டச் சென்றேன். குழந்தைக்கு பால் புகட்ட ஆரம்பித்த உடனேயே எஜமானன் வந்துவிட்டார். நான் திகிலடித்து விட்டேன். என் பெயர் கமலா. என் கணவர் ஷியாமின் சம்பளம் மிக குறைவாக இருந்தது. குடும்பம் நடத்துவது கடினமாக இருந்தது. என் எட்டு மாத மகனின் கிழிந்த ஆடைகளை பார்த்து எனக்கு அழுகை வரும். என்னிடம் சாப்பிடக்கூட பணம் இல்லை. ஒரு நாள் என் பக்கத்து வீட்டுப் பெண் லலிதா என்னிடம் ஒரு விஷயத்தைச் சொன்னாள். அதை கேட்டு நான் யோசனையில் ஆழ்ந்தேன். ஷியாம் இதற்கு அனுமதிக்க மாட்டார் என்று எனக்குத் தோன்றியது. லலிதா சொன்னாள், தனக்கு தெரிந்த சிலர் ஒரு பெண்ணை தேடுகிறார்கள். அவர்கள் குழந்தைக்குச் செவிலியராகவும் குழந்தையை வளர்க்கவும் தாய்ப்பால் கொடுக்கவும் கூடிய ஒருவரை தேடுகிறார்கள் என்றார். லலிதா சொன்னாள், அவர் மிகவும் பணக்காரர். ஆனால் அவருடைய மனைவி தனது இரண்டு மாத மகனுக்கு பால் கொடுப்பதில்லை. டப்பா பாலை மட்டுமே கொடுக்கிறாள். அதனால அவருடைய மகன் நோய்வாய்ப்பட்டே இருக்கிறான். அந்த மனிதர் தனது மகனை மிகவும் நேசிக்கிறார். நான் அவருடைய மகனுக்கு தாய்ப்பால் கொடுத்தால் அவருடைய மகன் ஆரோக்கியமாகி விடுவான். அவர் எனக்கு நல்ல விலை கொடுப்பார். ஷியாம் இதற்கு அனுமதிக்க மாட்டார் என்று நான் சொன்னேன். லலிதா சொன்னாள், முதலில் என்னுடன் வா. இந்த வேலைக்கு எவ்வளவு பணம் தருவார்கள் என்று அவரிடம் கேளுங்கள். பணம் நன்றாக இருந்தால் நிச்சயமாக ஷியாம் மறுக்க மாட்டார். உனக்கு பணம் தேவைதானே? அவர்கள் உனக்கு நல்ல உணவு கொடுப்பார்கள். அதனால் நீ அவர்களின் மகனுக்கு அதிக பால் கொடுக்க முடியும். இதனால் உன் மகனுக்கும் பயன் கிடைக்கும். பார், உன் மகன் எவ்வளவு பலவீனமாகிவிட்டான். ஏனெனில் உன் உணவு முறை சரியில்லை. லலிதாவின் பேச்சைக் கேட்டு நான் அவருடன் சென்றேன்.
அந்த மனிதர் என்னை உன்னிப்பாக பார்த்துவிட்டு சொன்னார், என் குழந்தை மிகவும் நோய்வாய்ப்படத் தொடங்கியது. ஏன்னா அதுக்கு டப்பா பால் ஜீரணமாகவில்லை. டாக்டர்கள் இந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மிகவும் அவசியம் என்று கூறுகிறார்கள். ஆனால் என் மனைவி எந்த வகையிலும் குழந்தைக்கு அதன் உரிமையை கொடுக்க ஒப்புக்கொள்ளவில்லை. நான் என் மகனுக்காக மிகவும் கவலைப்படுகிறேன். என் மகன் எனக்கு எல்லாம். நான் அவனை மிகவும் நேசிக்கிறேன். என் மகன் என்னுடைய மிகப்பெரிய பலவீனம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வா, நான் கேட்டேன், நீங்கள் எனக்கு எவ்வளவு பணம் கொடுக்க முடியும்? என் கேள்விக்கு அவர் பதிலளித்தார், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் நான் அவ்வளவு கொடுப்பேன். பணம் கொடுப்பதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னிடம் கடவுள் கொடுத்த எல்லாம் இருக்கிறது. என் மகன் மட்டும் குணமாக வேண்டும். எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். அவர் எனக்கு மாதத்திற்கு நாற்பது ஆயிரம் கொடுப்பதாகச் சொன்னார். இதைக் கேட்டதும் என் கண்கள் வியப்பில் விரிந்தன. இது என் தேவைக்கு அதிகமாக இருந்த பணம். நான் சொன்னேன், யோசித்துவிட்டு என் கணவரிடம் பேசி உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அற்ற பிரக்சா நான் அங்கிருந்து வந்துவிட்டேன். நான் என் கணவரிடம் சொன்னபோது முதலில் அமைதியாக இருந்தார். ஆனால் சிறிது வாக்குவாதத்திற்குப் பிறகு அவர் எனக்கு அனுமதி கொடுத்தார். அடுத்த நாள் நான் கோவிந்தபுரியில் உள்ள அந்த பங்களாவுக்குச் சென்றபோது அஜய் வீட்டிலேயே இருந்தார். என்னை பார்த்ததும் அவர் தன் மகனை என்னிடம் கொடுத்தார். இன்று நீ நாள் முழுவதும் இங்கேயே இருக்க வேண்டும். ஆம், இரவு பத்து மணிக்கு மேல் நீ போகலாம் என்றார். என் மகனையும் கூட அழைத்து வந்திருந்தேன். நான் ஒரு வேலைக்கார பெண்ணான கீதாவுடன் வேறு அறைக்குச் சென்றேன். அந்த அறை அந்த குழந்தைக்காகவே தயார் செய்யப்பட்டிருந்தது. அந்த குழந்தை தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தது. ஒருவேளை அதற்கு மிகவும் பசியாக இருந்திருக்க வேண்டும். பசியின் காரணமாகவே அது சத்தமாக அழுது கொண்டிருந்தது. அதன் நிலையை பார்த்து என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நானும் ஒரு தாய்தானே. எனக்கு அதன் மீது இரக்கம் ஏற்பட்டது. நான் அதை அணைத்து அமைதியாக்கினேன். ஆனால் அந்த குழந்தை என் மடியில் இருப்பதைக் கண்ட என் மகன் என்னை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். என் மகனின் உரிமையில் நான் இன்னொருவரைச் சேர்த்துக் கொண்டிருந்தேன். என் மகன் மீண்டும் மீண்டும் என் பக்கம் திரும்பி என் மடியில் வர முயற்சித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அந்த நேரத்தில் அஜயின் மகன் என் மடியில் இருந்தான். நான் அவனுக்கு பால் கொடுத்து தூங்க வைக்க முயற்சித்துக் கொண்டிருந்தேன். என் மகனின் முகத்தில் ஒரு விசித்திரமான பதட்டத்தை பார்த்தேன். நான் உணர்ந்த ஒரு விஷயம் என்னவென்றால், நான் எஜமானன் மகனை அறைக்குள் அழைத்துச் சென்றவுடன் சிறிது நேரத்திலேயே எஜமானரும் ஏதோ ஒரு காரணத்தைச் சொல்லி அறைக்குள் வந்து விடுவார். அவர் என்னை மிகவும் திசைத்திரமான பார்வையில் பார்த்தார். எனக்குச் சங்கடமாக இருந்தது.
நான் உடனே அவருடைய குழந்தையை என் மடியிலிருந்து இறக்கிவிடுவேன். அவர் தன் மகனைப் பற்றி என்னிடம் கேட்கத் தொடங்குவார். அவர் தயக்கமின்றி என் அறைக்குள் வருகிறார் என்பது எஜமானரின் இந்தச் செயல் எனக்கு மிகவும் மோசமாக இருந்தது. ஐந்து ஆறு நாட்கள் இந்த நிலை தொடர்ந்ததால் ஒரு நாள் நான் அவரிடம் சொல்லிவிட்டேன், எஜமானரே, பாருங்கள், நீங்கள் இப்படி வருவது எனக்கு பிடிக்கவில்லை. ஏன் மீண்டும் மீண்டும் அறைக்குள் வருகிறீர்கள்? என் பேச்சைக் கேட்டதும் அவர் நெற்றியில் சுருக்கம் எழுந்தது. அவர், உன்னிடம் உண்மையைச் சொல்லட்டுமா என்றார். நான், ஆம், சொல்லுங்கள் என்றேன். அவர் சொல்ல ஆரம்பித்தார். பார், நான் உனக்கு இவ்வளவு உணவுப் பொருட்களை கொடுக்கிறேன். என் குழந்தை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நீ என் மகனுக்குப் பதிலாக உன் மகனில் அதிகம் கவனம் செலுத்தலாம் என்று எனக்குச் சந்தேகம் அறிகிறது. என் மகனை பட்டினி போட்டுவிட்டு உன் குழந்தைக்கு வயிறு நிறைய பால் கொடுக்கலாம் என்று எனக்கு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் இவ்வளவு பணம் செலவு செய்கிறேன் என்றால் என் குழந்தைக்காகத்தான். எஜமானின் பேச்சை கேட்டதும் என் மனம் கலங்கியது. அவர் என்னை என்ன நினைத்தார்? நான் நேர்மையற்றவளா? அவர் கொடுத்ததை உண்ணும் குடித்து என் குழந்தையை ஆரோக்கியமாக்கி அவர் குழந்தையை பட்டினி போடுவேனா? நான் சொன்னேன், சையா, நான் ஏழையாக இருக்கலாம், ந நன்றியில்லாதவள் இல்லை. உங்களுக்கு இப்படி சந்தேகம் இருந்தால் சரி, நீங்கள் வேறு ஒரு பெண்ணை வைத்துக் கொள்ளுங்கள். நான் உங்கள் குழந்தைக்கு வயிறு நிறைய பால் குடிக்கிறேனா இல்லையா என்று பார்ப்பதற்காக. இப்படி சொன்ன பிறகு நான் என் மகனை தூக்கிக் கொண்டு வெளியே செல்ல ஆரம்பித்தேன். அவர் என்னை பின்னாலிருந்து கூப்பிட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் நான் ஒரு நிமிடம் கூட அங்கே நிற்காமல் என் வீட்டுக்கு வந்துவிட்டேன். நான் ஏழையாக இருந்தேன், ஆனால் மனசாட்சி இல்லாதவள் அல்ல. இவ்வளவு பேச்சை கேட்ட பிறகு நான் ஏன் அங்கே நிற்க வேண்டும்? நான் என் குழந்தையின் உரிமையை அவருடைய மகனுக்கு கொடுத்து கொண்டிருந்தேன். அவன் மீதும் அக்கறை காட்டினேன். நான் அங்கே இருக்கும் வரை அவனுடைய குழந்தையை கவனித்துக் கொண்டேன். என் குழந்தையே அவனுடைய மற்ற குழந்தைகளின் நலனைப் பற்றி நான் ஏன் கவலைப்படக்கூடாது? அன்று நான் எஜமானருக்கு தொலைபேசி செய்தேன். அவர் உடனடியாக ஒரு காரை அனுப்பி வைத்தார். அதில் ஏறி நான் அவர் வீட்டிற்குச் சென்றேன். என் உடல்நிலையும் மிகவும் மோசமாக இருந்தது. ஆனால் இதையும் மீறி எஜமானின் குழந்தையை நான் தூக்கியதும் அது உடனே அமைதியாகிவிட்டது.
அது என் மடியை அடையாளம் கண்டு கொண்டது. அதன் நிலை மிகவும் மோசமாகிவிட்டிருந்தது. நான் விரைவாக அதற்கு பால் கொடுத்தேன். அது என் மடியில் ஒட்டிக்கொண்டு வேகமாக பால் உறிஞ்ச ஆரம்பித்தது. அந்த குழந்தைக்கு என் பழக்கமாகிவிட்டது. இப்போது அது எப்போதும் என்னிடமே இருக்க ஆரம்பித்தது. இதைக் கண்ட எஜமானரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். பிறகு ஒரு நாள் அவர் என்னிடம் வந்து, நீ சரி என்று நினைத்தால் இங்கேயே தங்கிவிடு. நான் உனக்கு ஒரு குடியிருப்பை காலி செய்து தருகிறேன். எப்படியும் இப்போது இந்த உலகில் உனக்கு யாருமில்லை. இரவு தனியாக வீட்டுக்குச் சென்று காலையில் திரும்பி வருவதை விட இங்கேயே இருப்பது நல்லது என்றார். எஜமானின் பேச்சும் எனக்கு சரியாகப்பட்டது. கடைசியில் அந்த வீட்டில் எனக்கு யார் இருந்தார்கள்? தினமும் இரவு அங்கிருந்து செல்வதும் காலையில் அவசரமாக திரும்புவதும் எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. பிறகு நான் எஜமானரின் பேச்சை கேட்டுக்கொண்டேன். இப்போது எஜமானின் நடத்தை என் மகனுடன் மிகவும் நன்றாக இருந்தது. அவர் என் மகனையும் மிக நன்றாக கவனித்துக் கொண்டார். தன் மகனுக்காக எதை வாங்கினாலும் அதையே என் மகனுக்காகவும் வாங்குவார். அதே சமயம் எஜமானிக்கு தன் மகன் மீது எந்த அக்கறையும் இல்லை. அவள் எப்போதும் ஷாப்பிங், நண்பர்களுடன் பார்ட்டிகளில் பிஸியாக இருந்தாள். பலமுறை அவள் தன் நண்பர்களுடன் தனியாக வெளிநாடுகளுக்குச் சென்று விடுவாள். தன் மகன் எந்த நிலையில் இருக்கிறான் என்பதைப் பற்றி அவளுக்குச் சிறிதும் கவலை இல்லை. என் கணவரை நினைத்து நான் சில சமயங்களில் மிகவும் சோகமாகி விடுவேன். என் மகனும் தன் அப்பாவை நினைத்து அழுது கொண்டே இருப்பான். இப்போது அவன் அடிக்கடி நோய்வாய்ப்படவும் ஆரம்பித்தான். ஒரு நாள் எஜமானின் மகன் உடல்நிலை திடீரென்று மிகவும் மோசமாகியது. அவனுக்கு அதிக காய்ச்சல் இருந்தது. குழந்தைக்கு மருந்து கொடுத்த பிறகு நான் குவார்ட்டர்ஸ்க்கு செல்ல ஆரம்பித்த போது எஜமானர், இன்று நீ இங்கேயே தங்கிவிடு. என் மகன் அறையிலேயே தூங்கு. இன்று அவனுக்கு அதிக காய்ச்சல் இருக்கிறது. உன்னிடம் மட்டுமே நிம்மதியாக தூங்க முடியும் என்றார். கட்டாயமாக நான் அங்கேயே தங்கி நின்றேன். நள்ளிரவில் எஜமானின் மகன் அதிக காய்ச்சல் காரணமாக விழித்து கொண்டான். நான் அவனது தலையில் குளிர்ந்த நீரில் நனைந்த துணியைப் போட்டு மருந்து கொடுத்தேன். சிறிது நேரத்திலேயே அவனது காய்ச்சல் குறைந்துவிட்டது. இப்போது அவனுக்கு பசியெடுத்தது. நான் அவனுக்கு பால் கொடுக்க ஆரம்பித்தேன்.
ஆனால் அப்போது எஜமானர் அறைக்குள் வந்தார். நான் என் கவனத்தில் அமர்ந்திருந்தேன். ஆனால் காலடி சத்தம் கேட்டதும் பதறி போய் எஜமானின் மகனை என்னிடமிருந்து விலக ஆரம்பித்தேன். அவன் தூங்கிவிட்டான். அவனது உடல்நிலையும் ஓரளவுக்கு நன்றாக இருந்தது. என் பதட்டத்தை பார்த்த எஜமானர் என் முன் நாற்காலியில் எழுந்து போட்டு அமர்ந்தார். பிறகு அவர் சொன்னதைக் கேட்டு என் கால்கள் நிலை கொள்ளாமல் போய்விட்டது.